ஐயா அவர்களை மன்றத்தின் சார்பில் ஆசியுரை வழங்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆசியுரை வழங்குவதற்கு முன்னால் அதே தேபிருத்த பள்ளியில் நான் படித்த வருடங்களிலெல்லாம் ஒழுக்க பரிசு எனக்கு தான். ஏன்னா அவர்கள் எதை பார்த்து கொடுத்தார்கள் என்றால், நான் விபூதி அணிந்து கொள்வேன் அந்த வயசுல. அவர் சொன்ன மாதிரி மதத்திற்கு எந்த மதமாக இருந்தாலும் அவங்களுக்கு அதை போற்றுபவர்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். 6 வருடங்கள் அங்கே படித்தேன். 6 வருடமும் எனக்கு தான் ஒழுக்க பரிசு. ஏனென்றால் அந்த நான் காலையிலே எழுந்து அந்த வயசுலே குளித்து, ரொம்ப பையங்க குளிக்க மாட்டாங்க. அந்த காலையில் 5:30 மணிக்கு குளிக்கணும். குளிரில் இப்போ வெந்நீர்லாம் கிடையாது, பச்சை தண்ணியெல்லாம் குளிக்கணும். நான் 5:30 மணிக்கு எந்திரிச்சு குளித்து கந்த சஷ்டி கவசம் படிப்பேன் அந்த வயசில். அதை பார்த்து அந்த வார்டன் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவார். மற்றவங்கெல்லாம் படிப்பே படிக்க மாட்டேங்கிறாங்க, நீ உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு. அந்த 5:30 மணிக்கு குளிச்சுட்டு அந்த விபூதி பூசிக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் 6 மணிக்கு ஸ்டடி ஹால் ஆரம்பிக்கும். அந்த அப்புறம் 7:30 வரைக்கும் ஸ்டடி ஹால் இருக்கும். இதெல்லாம் நோட் பண்ணி தான் அவங்க வந்து 6 வருஷம் எனக்கு வந்து ஒழுக்க பரிசு கொடுத்தார்கள். சாமி வந்து நீரு தந்து மக்கள் வெள்ளத்தை சத்தியமாய் காத்தருளும் பழனி ஆண்டவா, எய்ப்பின்றி எல்லோரும் உன்னருள் பெறவே என்றும் எழுந்தருளி காத்தருள்வாய் பழனி ஆண்டவா. எய்ப்பின்றி இங்கு வந்திருக்கிற எல்லோரும் உன்னருள் பெறவே இங்கு எழுந்தருளி காத்தருள்வாய் பழனி ஆண்டவா. காலில் வலுவேந்தி கருத்தில் உனையேந்தி ஆளுக்கொரு குறையை அவரவரும் நெஞ்சேந்தி நடந்து வரும் உன்னடியார் நல்ல வழி கண்டுயர பழனி மலையானே அருள் புரிய வேண்டுகிறேன். காலில் வலுவேந்தி கருத்தில் உனையேந்தி ஆளுக்கொரு குறையை அவரவரும் நெஞ்சேந்தி. இதுதான் பழனி பாத யாத்திரை. அதை ரெண்டே வரியில சொன்ன ஒரே கவிஞர் நம்முடைய அரசிங்கார வடிவேலு. காலில் வலுவேந்தி கருத்தில் உனையேந்தி ஆளுக்கொரு குறையை அவரவரும் நெஞ்சேந்தி. இதுதான் பாத யாத்திரை. முருகப்பெருமானை மனதில் நினைத்துக் கொள்கின்றோம். காலால நடக்கிறோம். எதுக்காக நடக்கிறோம்? நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறணும். அதான் பழனி பாத யாத்திரை.
மாண்புடைய பெரியோர்கள் அருளினாலே வியன்பழனியம்பதியினிலே அன்னதானம் ஆண்டாண்டாய் நடத்துகிற நகரத்தாரின் அன்னதான மடத்தினிலே கோயில் கொண்டே ஆண்டி முதல் அரசு வரை அனைவருக்கும் அருள் புரியும் தண்டபாணி திருவடிக்கே அடிமை என நகரத்தார் சேவை செய்தே 400 ஆண்டாய் காவடிகள் கட்டி வைத்து மடியின்றி பழனிக்கு நடந்து சென்று மகத்தினிலே காவடிகள் செலுத்துதற்கு வடிவேலாய் வழித்துணையாய் வருவதோடு வளர்பழனியம்பதியினிலே வீற்றிருந்து நொடிதோறும் காக்கின்ற சக்திவேலா நோன்பிருந்தோம் தண்டபாணி காப்பாய் ஐயா. திருஞான சம்பந்தர் திருநீற்றின் பெருமையினை, திருஞான சம்பந்தர் திருநீற்றின் பெருமையினை ஒரு நாவால் உரைத்ததனை உலகறியச் செய்தவனே, குருவாகி பழனிமலை கொடியேற்றி வைத்தவரே, அருளாடும் வேளையிலே அருகிருப்பீர் இது சமயம். மெய்யன்பர்களே, இந்த விழாவை கடந்த 15 ஆண்டுகளாக என்னுடைய விருப்பத்திற்கிணங்க ஆரம்பித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற காரைக்குடி முருகன் நற்பணி மன்ற அன்பர்களே, நம்முடைய அன்பிற்குரிய தமிழை உலகமெங்கும் தன்னுடைய குரலால் பரப்பி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதன் அவர்களே, இன்று விருது பெற்றிருக்கின்ற அனைத்து அன்பர்களே, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஊனங்கள் இல்லாமல் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ரத்ன மணிமகுட பூபால தன வைசியர்களாகிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தில் பிறத்தல் அரிது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரத்ன மணிமகுட பூபால தன வைசியர்கள் அப்படிங்கிற ஒரு அடைமொழி நகரத்தாருக்கு இருக்கு. ரத்ன அப்படின்னா நவரத்னங்களையும் வியாபாரம் செய்தவர்கள். மணிமகுட அப்படின்னா மன்னர்களுக்கு முடிசூட்டியவர்கள், மன்னர் பின்னோர் என்று அழைக்கப்பட்டவர்கள். அந்த மன்னருக்குள்ள மகுடத்தை செய்து அதை சூட்டுகின்ற பெருமை நம்ம நகரத்தாருக்கு உண்டு. பூபால அப்படின்னா நிலக்கிழார்களாகவும் ஜமீன்தார்களாகவும் வாழ்ந்தவர்கள். தன அப்படின்னா என்னாலும் செல்வமுடையவர்கள், மன்னர்களுக்கே நிதி உதவி செய்தவர்கள். நம்ம நகரத்தாருடைய பெருமை இப்ப உள்ள பெருமைகள் தான் நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் ஆரம்பத்திலிருந்து நமக்குள்ள பெருமைகள். ரத்ன மணிமகுட பூபால தன வைசியர்களாகிய நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள். சரி, இந்த நகரத்தார் எங்கே இருந்து வந்தாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சது காவிரி பூம்பன் தான்.
எங்கேருந்து வந்தாங்க? காவிரி பூம்பட்டினத்துல வந்தாங்க, அதான் தெரியும். ஆனால் நகரத்தார்கள் ஆதியிலே நாகநாடு என்று சொல்லக்கூடிய நாட்டிலே சந்தியாபுரி என்கிற ஊரிலே வசித்தவர்கள். இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. யாரும் எந்த மேடையிலையும் சொல்றதில்லை, யாரும் கேட்கவும் விரும்புறதில்லை. ஆதியிலே நாகநாடு என்று சொல்லக்கூடிய நாட்டிலே சந்தியாபுரி என்கிற ஊரிலே வசித்தவர்கள். பின்னர் அங்கே சந்தியா எங்கே இருக்கு நாகநாடு அப்படின்னா இந்திய சாத்புராமலை. இந்திய வரைபடத்தில் இந்திய சாத்புராமலை எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து புறப்பட்டு தொண்டை மண்டலமாகிய காஞ்சிபுரத்திலே சமண மதத்தை தழுவி வசித்தவர்கள். அந்த சமண மதத்தினுடைய கோட்பாடு என்னன்னா, இப்போ சைவ சமயம் மாதிரி தப்பு செய்தால் பரிகாரம் கிடையாது, தப்பு செய்தால் உடனே தண்டனை. ஆகையினால அதன் அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாமல் அங்கே இருந்து புறப்பட்டு சோழ நாடாகிய காவிரி பூம்பட்டினத்திற்கு வருகின்றார்கள். அங்கே வந்து சைவ சமயத்தை தழுவி வாழ்கின்றார்கள். அப்படி வாழ்ந்து வருகின்ற காலங்களிலே பூவந்தி சோழன்கிற ராஜா நம்முடைய பெண்களை சிறை வைத்து விடுறார். அப்ப இவர்கள் நம் மன்னர் நம்மை அவமானப்படுத்தி விட்டார், ஆகையினாலே நாம் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று எண்ணி தங்களுடைய ஆண் பிள்ளைகள் 1502 பையங்களையும் அன்றைக்கு இருந்த ஆத்மநாத சிவாச்சாரியாருங்கிற குருட்ட தத்து கொடுத்துட்டு சொத்துக்களை எல்லாம் எழுதி அவர்கள் பேருக்கு மாற்றி விட்டு இவர்களெல்லாம் உயிர் தியாகம் செய்திடுறாங்க. மன்னருக்கு முடிசூட்டுங்கிற விழா வருகிறது. நகரத்தார் தான் முடிசூட்டணும், பிரம்மச்சாரிகள் முடிசூட்ட முடியாது. அப்ப என்ன செய்யறது? அப்ப மன்னர் நம்முடைய தவறால் தான் அவர்கள் உயிர் தியாகம் செய்து விட்டார்கள், ஆகையினால அவர்களுக்கு அவர்களை அடுத்து உள்ள வெள்ளாளர் சமூகத்துல பெண் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி வெள்ளாளர் சமூகத்தோட பேசுறார். அப்ப வெள்ளாளர் சமூகத்திலேருந்து ரெண்டு கண்டிஷன் போடுறாங்க. பெண் கொடுப்போம், ஆனா எடுக்க மாட்டோம். ரெண்டாவது, எங்கள் குலகுருவான எங்கள் பெண்களுக்கு அவர்தான் உபதேசம். உபதேசம்ங்கிறது அன்னைக்கு அவ்வளவு முக்கியமா இருந்திருக்கு, இப்ப நம்ம அதை மறந்துட்டோம். உபதேசம் செய்து வைக்க வேண்டும். இது ரெண்டுக்கும் சம்மதம்னா நாங்க பொண்ணு கொடுக்குறோம். ஒத்துக்கொள்கிறார்கள். திருமணம் நடைபெறுகின்றது, வாழ்ந்து வருகிறார்கள். அந்த குரு தான் இப்ப துலாவூர் சாமி. துலாவூர் சாமி வந்து 18 சைவ ஆதீனங்கள்ல ஒண்ணு. ஒரு சைவ ஆதீனத்தை நம்ம கூட்டிக்கிட்டு வந்துட்டோம். எங்க இருந்து? சோழ நாட்டில இருந்து பாண்டிய நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்ப 17 சைவ ஆதீனம் தான் சோழ நாட்டில் இருக்கு. ஸ்ரீவாஞ்சியம் அது சாமியினுடைய முன்னோர்கள் 13வது பட்டம். இப்ப சாமி வந்து 29வது பட்டம். அப்படி வாழ்ந்து வருகிறார்கள். அப்பொழுது பாண்டிய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற சவுந்தர பாண்டிய மன்னன் அந்த சோழ மன்னனுக்கு ஒரு தூது அனுப்புறான். வணிகம் தெரிந்த நல்ல குடிகள் என்னுடைய நாட்டுக்கு வேண்டும்.
அப்படின்னு ஒரு தூது அனுப்புகிறாங்க. அங்கே கடல் சீற்றம் காவிரி பூம்பட்டினத்தில். ஆகினால அவர்களெல்லாம் வேறு பகுதிக்கு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள், மேடான பகுதிக்கு வரணும் அப்படின்னு. இப்போ இந்த அழைப்பும் வந்து சேர்ந்தவுடன் அந்த மன்னன் நினைக்கிறான், அவர் கேட்ட குடிகள் வந்து நம்ம நகரத்தார் சமூகம்தான் அப்படின்னு முடிவு பண்ணி இவர்களை பாண்டிய நாட்டுக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்கின்றான். அப்போ நகரத்தார்கள் என்ன ரெண்டு கண்டிஷன் போடுறாங்க. கோயில் இல்லா ஊர்ல நாங்கள் குடியிருக்க மாட்டோம், ஆகையினால அங்கே நாங்கள் கேட்கிற இடங்களெல்லாம் எங்களுக்கு கோயில் கட்டித்தர வேண்டும். அடுத்து வேற ஒன்றும் கேட்கல, அன்றைக்கும் கோயில் தான். நகரத்தார் எங்கு சென்றாலும் இறைப்பணி செய்வதையே தங்கள் குலப்பணியாக கருதி வாழ்பவர்கள் என்பதற்கு இது உதாரணம். ஆக கோயில் கட்டி தரணும். ரெண்டாவது, எங்கள் பெண்களுக்கு உபதேசம் செய்து வைக்கிற குருவையும் நாங்கள் கூட்டிக்கிட்டு வருவோம், அவருக்கு நீங்க பரிபாலனம் செய்யணும். இது ரெண்டுக்கும் சம்மதம்னா நாங்கள் பாண்டிய நாட்டுக்கு வர்றோம். அவர் மன்னர் ஒத்துக்கொள்கிறார். அப்போ எப்போ வர்றாங்க அப்படின்னா, கிபி 1427ஆம் வருஷம், பிலவங்க வருஷம், வைகாசி மாதம் 21ஆம் தேதி சுக்கிரவார நாள், அஸ்த நட்சத்திரமும் கூடிய நன்னாள்ல அந்த 1502 புள்ளியும் தலாவூர் சாமியினுடைய 16வது பட்டம் அவரோட முதன் முதல்ல பாண்டிய நாட்டில் கால் வைத்த இடம் ஓங்காரக்குடி. இப்போ ஓங்காரக்குடி எங்க இருக்கு? காரைக்குடியுடைய உண்மையான பெயர் ஓங்காரக்குடி. அது அர்த்தம் ஓங்குங்கிற சொல் மறைந்து அர்த்தம் இல்லாம காரைக்குடின்னு ஆயிடுச்சு. என்னென்னமோ கதை சொல்றாங்க, காரை செடிகள் அதிகமாக வளர்ந்ததுனால காரைக்குடின்னு. ஓங்கி எல்லா துறைகளிலும் ஓங்கி வளர்ந்த குடிகள் நிறைந்த ஊர்னு அர்த்தம். இப்ப அப்படித்தான் இருக்கு காரைக்குடி இல்லையா? மாநகராட்சி ஆயிடுச்சு. அன்னைக்கு அந்த மன்னன் வைக்கையில வந்து காரைக்குடியை வந்து ஓங்காரக்குடின்னு சொன்னதுக்கு தோதா இப்ப காரைக்குடியுடைய அமைப்புகள் எல்லாம் சிக்கிரி அழகப்பா பல்கலைக்கழகம்லாம் வளர்ந்துக்கிட்டே வருது ஓங்காரக்குடிங்கிற பேருக்கு தோதா. ஆகையினால அந்த அப்படிப்பட்ட நகரத்தார்கள் தங்களுக்குள்ள 7 உரிமை திருக்கோயில்கள் முதல்ல, அப்புறம் 9 உரிமை திருக்கோயில்கள். ஒரு சாமிக்கு கூட சவுந்தரபாண்டிய மன்னனுடைய இஷ்ட குலதெய்வமான மீனாட்சி சொக்கநாதர் பேர் வைக்கல. ஆட்கொண்டநாதர் சிவபுரந்தேவி, வாடாமலர் மங்கை திருவீசர், ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர், இப்படித்தான் பேர் வச்சுட்டு வந்தாங்க. மன்னருக்கு வருத்தம், நம்ம நகரத்தார்களை கூட்டியாந்து திருப்பணி பண்ணி நகர சிவாலயத்தை எழுப்பி கொடுத்தா பேரெல்லாம் இப்படி வைக்கிறாங்க, நம்முடைய சுவாமி மீனாட்சி சுந்தரேஸ்வரோட பேர் வைக்கல. அப்போ நகரத்தார்கள் முடிவு செய்கிறார்கள், இனிமே நாம் வசிக்கின்ற ஊர்களிலெல்லாம் நகர சிவாலயங்களை எழுப்பி அதற்கு அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேர் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணி தான் இன்றைக்கு எல்லா ஊர்லையும் நகர சிவன் கோயில் இருக்கு. இது நகரத்தார்களுடைய வரலாறு. அப்படிப்பட்ட அந்த நகரத்தார் சமூகத்தில் நம்முடைய பழனி பாத யாத்திரை என்பது போன ஜென்மாவிலே நாம் செய்கின்ற பாவங்களை எல்லாம் தொலைப்பதற்காக ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆன்மீக மருந்து.
சுவாமி எப்படி மலையில இருக்கார், எல்லாத்தையும் திறந்துட்டு இருக்கார் இல்லையா? அப்ப நகரத்தார்கள் எப்படி நாம் அவரிடத்திலே சென்றால் நமக்கு வேண்டியதை கிடைக்கும்னு முடிவு பண்ணி ஊரை விட்டு, குடும்பத்தை விட்டு, சந்தோஷத்தை விட்டு, தொழிலை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ எப்படி பழனி மலையில இருக்கியோ அது மாதிரி நானும் வந்துட்டேன், எனக்கு இன்னது வேணும், அதான் கிடைக்குது. இதுதான் அந்த பயணத்தினுடைய சூட்சுமம். அப்ப இருக்கிறவங்களும் இல்லாதவங்க தான். பழனி பாத யாத்திரையில இருக்கிறவங்களும் இல்லாதவங்க தான். பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், ஆனால் பாத யாத்திரை வந்துட்டா அவர் அன்னைக்கு ஒண்ணும் இல்லாதவர் தான். ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு பாத யாத்திரை நம்முடைய நகரத்தார் சமூகத்தினால் கடந்த 400 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சிறப்புற நடைபெற்று வருகின்றது. அந்த பாத யாத்திரையில பாட்டும் விபூதியும் தான் மருந்து. இந்த பயணத்தை தொடர்ச்சியாக செய்வதற்கு பாட்டும் விபூதியும் மருந்தாக ஆண்டவன் வைத்திருக்கின்றார். கேட்கலாம், பழனிக்கு பாத யாத்திரை போனா தான் நல்லா இருக்க முடியுமா, ஏன் மற்றவர்கள்லாம் இருக்க முடியாதா? சென்ற பிறவியிலே நாம் செய்த பாவங்களை தொலைப்பதற்காக ஒருத்தர் வலியால துடிக்க வேண்டும் என்பது விதி. வலியால துடிக்க வேண்டும் என்பது விதி. கல்லும் முள்ளும் குத்துனாலும் வலிதான், ஊசி போட்டாலும் வலிதான். எந்த வலி வேணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த வலியை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அந்த வலியை சாமி தவிர்த்துருவார். அதனால அந்த வாதம் வைக்கலாம், பாத யாத்திரை போனா தான் நல்லா இருக்க முடியுமா, ஏன் மற்றவர்கள்லாம் இருக்க முடியாதா, எதுக்கு இந்த வெயில்ல இப்படி மழையிலையும் வெயில்லையும் பனியிலையும் இப்படி கஷ்டப்பட்டு போகணும் அப்படின்னு சில பேர் வாதம் வைக்கலாம். அதை உணர்ந்தவர்களுக்குத்தான் அதை பற்றி தெரியும். ஆகையினால அதனால தான் இத்தனை லட்சம் பேர் சாமியை நோக்கி பாத யாத்திரையா போயிட்டு இருக்காங்க. நான் அறந்தாங்கிலே ஒரு கூட்டு வழிபாட்டிற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு சித்தாள் வேலை பார்க்குற அம்மா ஐயாட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும் அப்படின்னாங்க. இந்த தலைவர் சொன்னார், பூஜையெல்லாம் முடியட்டுமா பேசலாம்னு சொன்னார். பூஜை முடிஞ்சோன்னே அந்த அம்மாவை கூப்பிட்டு என்ன விஷயம்னு கேட்டேன். பழனிக்கு இப்போ வருஷத்துக்கு 4 முறை போனால் நல்லா இருக்குமே ஐயா, அதை செய்யலாமான்னு கேட்டாங்க. ஏன் அப்படின்னு, ஒரு முறை போயிட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்கு, 4 முறை போயிட்டு வரலாம்னு சொல்றீங்களே என்ன விஷயம்னு. கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஆனால் எங்கள் ஐயா மாலை போட்டுக்கிறாரு, அவர் கொத்தனார் வேலை பார்க்குறாரு, மாலை போட்டுக்கிட்டா குடிக்கிறது இல்லை, எங்களை அடிக்கிறது இல்லை, இந்த 3 மாசமும் நிம்மதியாக தூங்குறோம். ஆக நீங்கள் வருஷம் பூரா போனால் வருஷம் பூரா நாங்கள் சந்தோஷமா இருப்போமே, அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது? அப்ப அந்த பாமர மனிதனையும் பக்குவப்படுத்துகின்ற ஒரு பாத யாத்திரை. நான் கேட்டேன், ஏமா மறுபடியும் அவர் அப்படி வச்சுக்க முடியலன்னு. மாலையை கழட்டிட்டா பழைய ஆள் ஆயிடுறாரு ஐயா, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, அந்த 3 மாதம் சம்பாத்தியம் தான் எங்களுக்கு வருஷம் பூரா செலவுக்குன்னு சொன்னாங்க. ஆக அப்படிப்பட்ட அந்த மனிதனை பக்குவப்படுத்துகின்ற பாத யாத்திரையாக நம்முடைய பழனி பாத யாத்திரை சிறப்பாக 400 ஆண்டுகளாக எம்பெருமானுடைய திருவருளினாலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த பாத யாத்திரையை முன்னிட்டு நிறைய நிகழ்வுகள், இந்த பாத யாத்திரைக்காக கிட்டத்தட்ட ஒரு 100-150 நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு வழக்கமாக. அதில் ஒன்று தான் நம்ம முருகன் நற்பணி மன்ற இந்த நிகழ்ச்சியானது. நான் சிங்காரவடிவேலன் அவருடைய 75வது பிறந்த நாளில் நானும் அருசு அவர்களும் அவர்களை வாழ்த்துவதற்காக சென்றிருந்தோம். அப்பொழுது நான் தம்பியிடத்தில் சொன்னேன், வாழும் காலத்தை எல்லாரையும் பெருமைப்படுத்த வேண்டும், கௌரவிக்க வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்காக தான் இந்த முருகன் நற்பணி அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது நம்முடைய நகரத்தார் சமூகத்திலையும் சரி மற்றவர்களையும் தேர்வு செய்து அவர்களை விருது வழங்கி அவர்களை கௌரவிக்கும் முகமாக கடந்த 15 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த பழனிமலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா அப்படிங்கிற பாட்டு நான் நம்ம சோமு அவர்கள் எழுதியது. அந்த பாட்டு எப்படி வந்தது அப்படின்னா, அவர்கள் சிறுவாபுரி பாத யாத்திரையில் பாடுவதற்காக அவர்களை அழைத்திருந்தார்கள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது இவர்கள் காவடியோடு பாடிக்கொண்டு போகும்போது இந்த ஒதுங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது படித்துறையில் கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து இந்த கையை எலும்பு முறிவு ஏற்பட்டது. இவர்களை புத்தூருக்கு கொண்டு சென்று இந்த கையை கட்டு போட்டு நான் வருவதை அறிந்து ஐயாவை பார்த்துட்டு தான் நான் போவேன்னு சொல்லி நகர விடுதியிலே அவர்கள் வச்சிருந்தார்கள். நான் காவடியெல்லாம் செலுத்திய பிறகு நகர விடுதிக்கு சென்ற உடனே அவங்க என்னிடத்துல வந்து, உனக்கு தொண்டு செய்கிறதுக்காக வந்தனே, என்னை இப்படி சோதிச்சிட்டியே அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இப்படி சோதனையை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சாமி உங்களை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு இதுக்கு எவ்வளவு நேரம், எவ்வளவு நேரம், ஒரு சான் இங்கே அடிபடுறதுக்கு போல இங்கே அடிபட்டு இருந்தால் அப்போ என்னோட பேசிக்கிட்டு இருப்பீங்களான்னு கேட்டேன். அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, ஆகா சாமி வந்து நம்மளை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னு. அதுலேயும் வலது கையில் அடிபட்டால் வேற ஒருத்தன் ஊட்டி விடணும்னு இடது கையில் அடிபட வச்சிருக்காரு, அதனால நீங்கள் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இது புரியாமல் நான் இவ்வளோ நேரம் புலம்பிக்கிட்டு இருந்தேன், சாமி என்னை காப்பாற்றிட்டாருங்கிறது இப்போ தான் புரியுதுன்னு சொல்லி அந்த வலியோட போய் 1 மணி நேரம் சன்னிதானத்தில் பாடினாங்க. அந்த வருஷம் தை மாதம் எப்பொழுதும் புறப்படுகிற என்று என்னை வந்து சந்திக்கிறது வழக்கம். அப்போ என்னை வந்து சந்திச்சுட்டு, நான் இந்த வருஷம் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் இந்த சிறுவாபுரியை நினச்சி, ஏன்னா நான் இனிமேல் கை ஒடுங்கி போச்சு, பழனிக்கெல்லாம் வர முடியுமா வர முடியாதான்னு எனக்கு தெரியலை, அதனால் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், அதை நான் பாடணும் அப்படின்னாங்க. சரி பாடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு தான் அந்த பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா உன் பால்வடியும் அப்படி அந்த அனுபவத்தை கொடுத்து சாமி வந்து இப்படி ஒரு பாட்டை வாங்கியிருக்காரு.
அவர்கிட்டேருந்து. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே எந்த அளவுக்கு இந்த பாத யாத்திரையில் எல்லாரோலையும் பாடப்படுதோ அந்த அளவுக்கு இந்த பாட்டும் நான் அப்பவே சொன்னேன் அவர்கிட்ட, இந்த பாட்டு எல்லோராலும் பாடப்படுகிற ஒரு பாட்டாக கண்டிப்பாக அமையும் என்று. நம்ம மட்டும் இல்லை, மற்ற சமூகத்தாரும் இந்த பாட்டை ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு, பழனிமலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா, உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமான்னா அவங்க யார் பாடினாலும் அந்த பாட்டு பொருந்தும் இல்லையா? காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, என் கால்வலியும் மேல்வலியும் பறந்து செல்லுது. உண்மை, அதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு அந்த அவருக்கு அந்த வலியை கொடுத்து இந்த பாட்டை சாமி அவர்கிட்ட வாங்கியிருக்காரு. ஆக அப்படிப்பட்ட அந்த பாட்டுக்கும் விபூதிக்கும் மகிமை சேர்க்கின்ற ஒரு பாத யாத்திரையாகவும் நம்முடைய பாத யாத்திரை சிறப்பாக இருக்கின்றது. எம்பெருமான் எல்லாம் வல்ல அருள்மிகு பழனி ஆண்டவருடைய திருவருளினாலே பிறந்திருக்கிற 2025ஆம் ஆண்டு உலக மக்கள் அனைவருக்கும் நம்முடைய நகரத்தார் சமூகத்திற்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அடுத்து ரொம்ப நேரம் அதிகமானனால முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய ஒரு 4 விஷயம் எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறது, இந்த வரலாறையும் சொல்கிறது, கண்டிப்பாக எல்லாரும் உபதேசம் கேட்டுக்கணும். அதாவது நம்ம நகரத்தார் சமூகம் இன்றைக்கு மற்றவர்கள் மத்தியிலே உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு இந்த மந்திரம்தான் காரணம். அந்த மந்திரம் உள்ள போக போக நல்ல கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட இது எதுவுமே வராது நம்மகிட்ட. அதனால தான் நாம் வந்து மற்றவர்கள் மத்தியிலே நம்ம வந்து உயர்ந்து நிற்கிறோம். ஆகையினால அந்த உபதேசத்தை நாம் மறந்துட்டோம். அதுக்காக 2 சாமிகள் இருக்காக, ஏதோ 60 வயசுல கேட்டுக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ குறைந்தபட்சம் 40 வயது நிரம்பிய ஆண் பெண் 2 பேரும் கண்டிப்பாக கேட்டுக்கங்க. உபதேசம் என்பது நம்முடைய நகரத்தார் மரபு, அதை மறந்துட்டோம். அதனால அந்த காலத்தில் 7 வயசுல கேட்கணும். அவ வந்து 7 வயசுல பூணூல் போடுறாங்க. அது மாதிரி நம்ம 7 வயசுல உபதேசம் கேட்கறது நம்முடைய மரபு. ஆனால் அதெல்லாம் உங்களால் கடைப்பிடிக்க முடியல. பயப்படாதீங்க. உபதேசம் கேட்டால் சாமியாராக போயிடுவோம்லாம் நினைக்காதீங்க. என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரே ஒரு நிபந்தனை, குளிக்கணும். குளிக்கிறதுக்கு தயாராக இருந்தால் உபதேசம் கேட்டுக்கங்க. பயப்படாதீங்க. ரொம்ப பேர் பயந்து தான் கேட்கல. அதனால் வந்து ஒரு 2 நாள் கேட்க சொல்லலைன்னா தப்பு இல்லை. பெண்களுக்கு விதிவிலக்கு உண்டு, அது சாமி சொல்லி தருவாங்க. ஒரு 2 நாள் 4 நாள் சொல்ல முடியலைன்னா பரவாயில்ல. அதுக்காக வந்து நம்ம உபதேசம் கேட்டால் புலால் உண்ணக்கூடாது, குடும்பத்தில் இருக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லா நம்ம ஐயாக்கள்லாம் உபதேசம் வீட்டில் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் உபதேசம் கேட்டு படமெல்லாம் இருக்கான். அவங்கெல்லாம் 7 குழந்தை 8 குழந்தை பெற்றுட்டு தான் இருந்திருந்தாங்க இல்லையா? அதனால் வந்து உபதேசம் என்பது ஆன்மாவுக்கு பலம். உணவு எப்படி உடலுக்கு பலமோ அதுபோல் உபதேசம் என்பது ஆன்மாவுக்கு பலம். அதனால் கண்டிப்பாக ஆண் பெண் இருவரும் 40 வயசு நிரம்பிய 2 பேரும் கண்டிப்பாக உபதேசம் கேட்டுக்கணும். சாமிகள் 2 பேரும் எங்கே கூப்பிட்டாலும் வர்றோங்கிறாங்க.
எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினால ரெண்டு பேரும் எல்லாரும் உபதேசம் கேட்டுக்கணும். அடுத்து இந்த குலதெய்வ வழிபாடு ஆண்டுக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோட போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக அவரவர்கள் குலதெய்வத்தை போய் குடும்பத்தோட தரிசனம் பண்ணணும். சொந்தக்காரர்களுடைய கல்யாணத்துக்கு தான் வெளிநாட்டிலேருந்து வரணும்னு கிடையாது. நம்மை காத்து கொண்டு இருக்கிற தெய்வத்தை வணங்குவதற்காக வெளிநாட்டிலேருந்து ஒரு தடவை வர்றதுல தப்பு இல்லை. ஆகையினால ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக குடும்பத்தோட போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு மேலே போகிறது உங்கள் இஷ்டம். அடுத்து இந்த முன்னோர் வழிபாடு. இந்த முன்னோர் வழிபாடு என்ன அப்படின்னா, படைப்பு, தவசம், திதி, அமாவாசை தர்ப்பணம் இதெல்லாம் நிறைய சரிவர செய்யாததுனால நிறைய குடும்பங்கள் சிரமத்தில் இருக்காங்க. ஆக அவரவர்கள் குல வழக்கப்படி கண்டிப்பாக அவர்களுடைய முன்னோர் வழிபாடு எல்லாரும் மறக்காமல் செய்யுங்க. அதுதான் வந்து நம்முடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய நலனுக்கும் முக்கியமான ஒன்று. முன்னோர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து இந்த விபூதி எப்படி வாங்கணும், எப்படி பூசிக்கணுங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வி என்றால் தலை சிறந்த கிடைத்தற்கரிய என்று பொருள், பூதி என்றால் செல்வம் என்று பொருள். ஆக அந்த கிடைத்தற்கரிய செல்வத்தை விரல்களிலோ பேப்பரிலோ ஒரு கையாலேயோ வாங்கக்கூடாது. அப்புறம் எப்படி வாங்கணும் அப்படின்னா, இடது கையை கீழே வைத்து இந்த வலது உள்ளங்கையிலே தான் இந்த விபூதியை வாங்க வேண்டும். அப்படி வாங்கிய விபூதியை இடது கைக்கு மாற்றக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், வாங்கின அடுத்த நிமிஷமே இடது கைக்கு மாற்றிடலாம். அப்புறம் எப்படி அழகாக பூசிக்கிறது, வாங்கி பேப்பரில் வச்சுக்கலாம். ஆனால் பேப்பரில் வாங்கக்கூடாது. இன்னும் ஆச்சாரமாக சொல்ல போனோம்னா, ஆண்கள் வேஷ்டி தலப்புலையும் பெண்கள் முந்தான தலப்புலையும் தான் வாங்கணும். ஆக அப்படி வாங்கிய விபூதியை இடது கையை கீழே வைத்துக்கொண்டு இந்த வலது உள்ளங்கையில் இருக்கின்ற விபூதியை இந்த 3 விரலில் கொண்டு வந்து அண்ணாந்து பார்த்து தான் பூசிக்கொள்ள வேண்டும். தலையை குனிந்து கொண்டு விபூதி அணிந்து கொள்ளக்கூடாது. விபூதி கீழே சிந்தக்கூடாது. சிந்தனா என்னவா பிறப்பாகன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக அண்ணாந்து பார்த்து பூசிக்கொண்டால் நம்முடைய உடம்புல தான் அந்த விபூதி விழுகும். கோயிலில் கொடுக்குற விபூதியை வாங்கி இப்படி லேசாக வச்சுட்டு அந்த தூணில் வச்சுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா தூண்லாம் அதுக்காக கட்டலை, இந்த கோயிலினுடைய தூய்மையை கெடுத்து நம்ம கிடைச்ச புண்ணியத்தையும் நீயே வச்சுக்கன்னு கொடுத்துட்டு வந்துடுறோம். அந்த விபூதி என்பது சாமியினுடைய பிரசாதம். அதை வந்து மடித்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுங்க. எந்த சுவாமியினுடைய விபூதியை வாங்குகின்றீர்களோ அந்த சுவாமியை நினைத்து வாங்கிக் கொள்ளுங்கள். சிவசிவா, முருகா, கருப்பையா, கணபதியே, எந்த சுவாமியினுடைய விபூதியோ அந்த சுவாமியை நினைத்து வாங்கிக் கொள்ளுங்கள், நினைத்து அணிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டியவை, கடைபிடிக்க மறந்தவை. ஆக அதை வந்து நாம் கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய முன்னோர்களைப் போல் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
அற்புதமாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு முருகன் பண்பிடத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.